அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னா திருக்கழுக்குன்றத்துல இருக்கோம். திருக்கழுக்குன்றத்துல வந்து ஐயா வந்து ராகவேந்திராவுக்கு கோயில் கட்டுறாரு. அதாவது திருக்கழுக்குன்றத்துல மந்திராலயம் அப்படின்ற பேர்ல. ஐயா முதல்ல ஐயா மேல எப்படி உங்களுக்கு பற்று வந்துச்சு? நீங்க யார் முதல்ல?
ம் வணக்கம். என்னோட பேர் எம் பிரபாகர். திருக்கழுக்குன்றது வடக்குப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவன்.
இல்ல ஐயா, இப்போ உங்களுக்கு எப்படி ஐயா மீது பற்று வந்தது சுவாமிஜி மேல?
சுவாமிஜி மூலம் வந்த பற்று சோத்து கேட்குறீங்க.
ம் யாரையாவது சொல்லி வந்ததா இல்ல தானா வந்ததா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மந்திராலயம் ஒருத்தர் மூலியமாக அங்கே போயிருந்தோம்.
ஆ சரி. ஆ ஆ
போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு மறுபடியும் சென்னைக்கு கிளம்ப புறப்படும் போது இந்த இடத்துல நடந்து வரும்போது வேதகிரீஸ்வரருக்கு நேர் எதிரில்
ஆ ஆ
வேதகிரீஸ்வரர் இடது புறமாக இருக்கார், வலது பக்கமாக இங்கே இடம் என்று ஒரு எண்ணம் தோன்றியது.
ஆ ஆ
அதுக்காக வாங்கப்பட்ட இடம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த இடம் வேணும்னு சொல்லி அவர் கேட்டதுக்கு இடத்த வாங்கி வச்சிருந்தோம்.
இது அப்பவே முடிவு பண்ணிட்டீங்களா கோயில்ல கட்ட போறோம்?
இந்த இடத்த வாங்கி வச்சிருந்தோம்.
ஐயா இல்லைங்க ஐயா, முதல் முறை போனீங்க, சாமிஜியை பார்த்தீங்க.
போனோம், பார்த்துட்டோம். முதல் ஒரே தரிசனம்
சாமிஜியை பார்த்த உடனே எப்படி உங்களுக்கு அந்த
பார்த்த உடனே பார்த்து வீட்டுக்கு வந்த பிறகு அவரோட அனுகிரகம் எல்லா மக்களும் கிடைக்கணும் அப்படின்னு எண்ணம் உறுத்தலா இருந்தது.
இல்லைங்க உங்களை முதல் முறை கூட்டு போயிருப்பாங்க, உடனே ஒருத்தர் மீது பற்று வர்றதுக்கு.
நான் மட்டும்தான் போனது, நான் மட்டும்தான், யாரும் கூட்டிட்டு போனேன், நான் மட்டும்தான் போயிட்டு வந்தேன்.
சரி, முதல் முறை நீங்க போனீங்க, ஒரே நாள்ல எப்படி அந்த
அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் இங்கே டி நகரில் இருக்கிற உடுப்பி மடத்தில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை தரிசனம் பண்ணி வந்தது.
ஆஹ்
அவர் முதல் முதல்ல மந்திராலயம் போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அங்கே இருக்காங்க.
எவ்வளவோ குருமார்கள் இருக்கும்போது அவரை ஏன் பிடிச்சீங்க?
அவர் தான் என்னை அப்சர்வ் பண்ணிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் அவர் தான் நான் நான் பற்றதுல பக்தி செலுத்துறோம், அவர் என்னை ஆட்கொண்டாருன்னு தான் சொல்லணும்.
அவர் பிடிச்சாரா நீங்க பிடிச்சீங்களா? ஆஹ் அவர் வந்து ஐயா வந்து இந்த இடத்துல ஒண்ணு கட்டணம் நல்லா இருக்குன்னா?
நான் ஆமா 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 நல்லா இருக்குன்னு சொல்லல, இந்த இடத்துல வேணும், வலது பக்கம் வேதகிரீஸ்வரருக்கு நேர் இதில் எனக்கு சன்னிதானம் அங்கே இடம் இருக்கிற மாதிரி ஒரு உறுத்துதல் வந்து நடந்து வரும்போது அந்த தொண்ணூத்தி நாலு காலகட்டத்தில் சொல்றேன்.
சரி. ஆஹ்
அப்போ என் தந்தையோட சொன்ன திருமணம் சொன்னா அது காடா பொட்டல் காடாக தான் இருந்தது.
அப்ப இந்த இடம் எப்படி இருந்ததுங்க ஐயா? ஆஹ்
அந்த இடத்துல அப்பாவோட சொல்லி திருமுனுசாமி அவர்கள் அவர்கிட்ட சொல்லி இந்த இடம் இருக்கான்னு கேட்டிருந்தோம்.
ஆஹ் ம்
கேட்கும்போது அவர் காலியாக தான் இருக்கு இந்த இடம், ஆமாம் பக்கத்தில் வீடு இருக்கு, ஆனால் சொன்ன இடம் காலியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வாங்குறதுக்காக பேசும்போது முயற்சி பண்ணும்போது அன்னைய வேலையில பதினைந்தாயிரம் கொடுத்து இந்த ராகவேந்திர சுவாமிக்காக வாங்கி வச்ச இடம் தான் அந்த இடம்.
இருக்கு இருக்கு. ஆஹ் முயற்சி பண்ணி அப்பவே முடிவு பண்ணிட்டீங்க அவருக்காக தான் இது.
முடிவு பண்ண அதுக்காக வாங்கினது தான். இப்போ எனக்காக வாங்க வாங்கின இது வாங்கின வாங்கின இடம்.
ஆஹ் ஆஹ்
அதுக்கப்புறம் அப்படியே சும்மாவாக தான் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு திருமண காலங்களுக்கு பிறகு தொண்ணூத்தஞ்சு திருமணம் நடந்தது.
ஆஹ்
தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வாங்கினது. தொண்ணூத்தி நாலுல மதுரையில் போயிருந்தோம்.
ஆஹ்
தொண்ணூத்தஞ்சுல என் மனக்கு திருமணமான பிறகு தான் வாங்கிட்டேன்.
ஐயா, இப்ப ஒரு இந்த இடத்த வந்து ஒரு சாமிக்காக ஒரு கோயிலுக்காக வந்து வாங்கணும்னு முடிவு பண்ண உடனே உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் என்ன சொன்னாங்க?
ஆ அர்ப்பணம் அப்படின்னு பண்ணோம். அப்படி எதுவும் அது வாங்கும்போது எதுவும் சொல்லலை, இடம் வாங்கும்போது எதுவும் சொல்லலை.
இல்ல இது வீடு கட்ட போறேன்னு சொல்லி வாங்கினீங்களா?
இடம் ராகவேந்திர சுவாமிக்காக வாங்கினது அன்னைக்கு அந்த இடம்.
யார் உங்களுக்கு ஊக்கப்பட்டது முத முதல்ல?
அதுவும் ராகவேந்திர சுவாமி ஊக்கப்படுத்துனது யாருங்க, தந்தையிடம் சொன்ன இந்த ராகவேந்திர சுவாமிக்கு அந்த இடம் வேணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹ்
சரி நான் விசாரிக்கிறேன் அப்படின்னும் போது உடனே அது கிடைச்சது இந்த இடம்.
ஓ, இந்த இடத்துல சில பாம்புகள்லாம் இருந்தது.
இங்க எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ ம்
இப்போ நடமாட்டம் இருக்கு, இப்போ நடமாட்டம் இருக்கும், தினமும் வரும், போகும், போயின்னு தான் இருக்கும் இந்த பாம்பு.
ஆ பாம்பு. முதல் நாள் என்ன அற்புதம் நடந்தது
வாழ்க்கையிலே அற்புதம் தான், தினம் தினம் அற்புதம் தான்.
இல்லையே?
ராகவேந்திர
இந்த இடத்த வாங்கிட்டீங்க, கோயில் கட்டினாங்க முடிவு பண்ணிட்டீங்க.
ம்
இதுக்கு வந்து க அடிக்கல் நாட்டு கரகால் போடுவீங்களா?
நான் ரெண்டாயிரத்தி நாலுல கோயில் கட்டலாம் அந்த இடத்துலன்னு சொல்லி ஆரம்பிச்சு ஆழ்வார்த்திருநகர் மீனாட்சி அம்மன் ஆலயத்தை சேர்ந்த திரு விஜயகுமார் அவர்களோட முன்னிலையில இந்த பிரதிஷ்டை நடந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஒரு உருவ வழிபாடாக கொண்டு வந்தோம் அந்த ஆலயத்தை. சின்ன சிறிய அளவில் கோயில் கட்டி அது உள்ள ஒரு பீடம் அமைச்சு ஜலம் போடுறா போல, அதுக்கு மேல உருவ வழிபாடு உருவப்படம் வச்சு அந்த ஆலயத்தை மாதம் மாதம் ஒரு அன்னதானம் அது மாதிரி அன்னையில இருந்தே செஞ்சு வந்தோம்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ.
அது பக்தி ராகவேந்திர சுவாமி அந்த ஆலயத்துல அமைச்சு யாருன்னு தெரியாது இல்லைங்களா, உருவப்படம் வச்சாதான் யாருன்றதே தெரியும் பாமர மக்களுக்கு.
ஐயா, இப்போ இதை வந்து கட்டணம் முடிவு பண்ணி ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறீங்க.
போடுறோம் போடுறோம்
அப்போ உங்க கையில பணம் இருந்ததா இல்லையா?
எதுவுமே இல்லை, பணம் கிடையாது, பெருசா பணம் இல்லை. என்னோட சுய சம்பாத்தியத்துல வச்சு இதை ஆரம்பிச்சதுதான் எல்லாம் இன்றைய வரையிலும் கிட்டத்தட்ட
ஐயா, இப்போ ஐயா வந்து உங்களுக்கு நிறைய சோதனை கொடுத்தாரா?
போடுறாரு. அது முதல்ல ஆரம்பத்துல இருந்தே சோதனை தான் சொன்னீங்க இல்லையா, பிள்ளையார் சொல்லி போட்டான்னு சொல்லி அதுல இருந்தே சோதனைகள் தான்
ஆ. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பயங்கர நெருக்கடி வரும்.
அது வரையிலும் அதிக நெருக்கடி கோர்ட்டு வரையிலும் போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அதுக்கு தனி ஒரு வரலாறே எடுத்துக்கலாம்.
இல்ல என் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கோயில் கட்டுறதுக்கு ஒத்துக்கினாங்களா?
அதெல்லாம் அனுமதியோட தான் பண்ணியிருக்கோம், அனுமதியோட, ஊரோட அனுமதியோட பெற்று
ஆ. ஏன்பா பொழைக்க தெரியாம இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா?
அது நிறைய வார்த்தைகள் வரும்.
அது சொல்ல சொல்றவங்க சொல்லியிருந்தேன்.
சொல்லின்னு தான் இருந்தாங்க எல்லாரும்.
ஆ
ம் சொல்லின்னு தான் இருந்தாங்க. அதையும் தாண்டி அவர் வந்து இங்கே அமர்ந்திருக்காரு.
ஆ.
அது பதினாலு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலையும் பக்தி.
ஐயா, உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு காரணம் இறைவன் வந்து எந்த அளவுக்கு பக்தியா இருக்கு அப்படின்றது சோ சோதிப்பாரா?
அது ஒரு சோதனை, சோதனை கண்டிப்பா சோதனை செஞ்சார். அதான் சொல்றேன், கோர்ட்டு வரையிலும் போயிருக்கேன்னு சொல்லுவார்.
நீ விட்டுட்டு போனன்ற நிலைமைக்கும் வந்ததா?
அதிகப்படியான நெருக்கடி, விட்டுட்டு போனன்ற நெருக்கடிக்கு என்னைக்கும் அந்த கொடுத்தது இல்லை.
ஆ.
போராடக்கூடிய அந்த பலம், தைரியம், அந்த பலத்தையும் கொடுத்தாரு.
தைரியத்தை கொடுத்தாரு. ஆ
அப்பவும் அந்த அதே நானும் ராகவேந்திர சுவாமி தான் நிற்கிறோம், ரெண்டே பேர் தான். அப்பவும் என்னைக்கு நான் அந்த பேச்சுலரா அங்கே சென்னைக்கு வந்து குடும்பம் இருந்தனோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலும் என் கூட அவரும் நானும் தான் பேசிட்டு இருக்கோம். வச்சு
உருவமா பாத்துருக்கீங்களா?
பூர்வமா பார்த்தது நினைச்சாவே வருவார்.
ஆ.
நீங்க நினைச்ச கண்ணை முன் நினைச்சாவே வந்துருப்பார். நினைச்சீங்கன்னா அவர் வருவார்.
உங்களுக்கு அழக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஐயாவை நினைப்பீங்களா?
ஆமா, ம் அழக்கூடிய அளவுக்கு வைக்கல, குடும்பத்துல அழக்கூடிய அளவுக்கு வச்சுட்டாரு. ஆனா அதையும் திருத்தி கொண்டு வந்துட்டார். அதை ஒரு சமயத்துல சொல்ல வரேன் நான்.
ஆ.
அழக்கூடிய நிலைமைனா திட்டு, அவரை திட்டக்கூடிய நிலைமை கூட சூழ்நிலையோட வந்தது வந்தது அது. ஆனாலும் அதுல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டார்.
ஐயா சில பேர் ஐயா சில பேர் சொல்லுவாங்களா, என்னையா இவ்வளவு பைத்தியக்காரனா இருக்க அப்படின்னு சொன்னதும் உண்டா?
அதான் மிராக்கிள். பைத்தியக்காரன் தான் இப்போ நானு, இப்பவும் பைத்தியக்காரன் தான் வெளி தோற்றத்துக்கு.
ம் ஆ
புரியுதுங்களா?
ம்
ஆன்மாவோட ஆன்மா பேசணும்.
ஒரு கோயில் கட்டுறதுக்காக ஒரு சில ப்ராப்பர்ட்டி, ஒரு சில சொத்துக்களை விற்கும் போது ஆஹ் மனசு கொஞ்சம் சில நேரத்துல வலிக்கும்.
இல்ல இல்ல இல்ல, அது மாதிரியான அந்த பலுவை கொடுக்கவே இல்லை.
ஆஹ்
எதுவுமே நம்மளோடது இல்லையே, எதுவுமே நம்மளோடது இல்லை.
உம்
இன்னைக்கு போறோம், உழைக்கிறோம், அது மட்டும் நம்ம உழைப்பு, உழைப்புனால ஒன்றும்.
எத்தனை காலகட்டத்துல உங்களை ஐயா காப்பாத்திருக்காரு?
நிறைய மிராக்கள் இருக்கு. அதுக்கு தனியா ஒரு எபிசோட் எடுக்கணும்னு வச்சுங்களேன். அது மாதிரி ஒரு ஒரு பட்டம் ம் அது மாதிரி இப்ப நிகழ்வு நடந்துட்டே இருக்கு.
இல்ல நான் கேட்கறது ஒரு விபத்துல இருந்து காப்பாத்தினாரா,
அது அதுக்கு ஆதாரத்தோட தெரியும்.
கஷ்டத்துல இருந்து காப்பாத்தினாரா?
எல்லா வகையிலும், எல்லா வகையிலையும், ம் எல்லா வகையிலும் அது ஒன் பை ஒன்னா சொல்லினே வரணும்.
ஆஹ்
இப்போ சாதாரணமா ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். கம்பெனி என்ற ஒரு மரம் ஒன்று இருக்கு, விழக்கூடிய நிலைமையில நாளைக்கு விழும் நாளைக்கு விழும்னு தெரிஞ்சுட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம்.
ஆஹ் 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 ஆஹ்
ஆனா ஒரு நாள் அது சரி உள்ள உள்ள ரெஸ்ட் ரூமுக்கு போலான்னு உள்ள போகும்போது சாமி பேரை சொல்லி இப்படி அணைச்சி, இந்த மரம் யார் மேலேயும் படாம விழுந்தணும் சாமின்ட்டு உள்ள போறேன். ஏழு மணிக்கு விழுந்துருச்சுன்னா பாத்துங்க, மரம் கீழே விழுந்துருச்சு.
கரெக்டா?
அது நம்ம கம்பெனியில இருந்து கல்பவருஷா ட்ரஸ்ட் வரையிலும்
ஆஹ் நீங்க சொன்ன அப்படியே நீங்க
அந்த மரம் விழுந்துருச்சு. அதுக்கு ரெஃபரன்ஸ் இருக்கு. இன்னைக்கும் சொன்ன கையை தொட்டு நான் ஒண்ணுமே சொல்ல, சாதாரண நான் வந்து சாதாரண பக்தன்.
இல்லைங்க ஏன் இப்ப ஆஹ் ம்
இன்னைக்கும் அதே தான், சாதாரண பக்தன், நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன்.
ம்
ஆனா அந்த பக்தனுக்கும் செய் சாய்க்கிறார் இல்லையா, செய் சாய்க்கிறார் இல்லையா, அவரை நான் எப்படி கொண்டு வந்து இங்க வைக்கணும் சொல்லுங்க.
ம் இப்போ ஒரு முக்கியமான வேலையா போறீங்க ஐயா, நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன், எனக்கு கூட இருந்து வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா
ஆமா ஆமா சொல்லுங்க. எனக்கு முன்னா ஆமா கண்டிப்பா சொல்லுவேன். எனக்கு முன்னாடி அவர் போவார். இப்ப நான் வந்தேன் இல்லை, இப்ப உங்களை அழைச்சி வர வந்தா எனக்கு முன்னாடி அவர் வந்து உட்காந்துருக்காரு தெரியுங்களா?
ஆஹ் ஆமா ஆஹ்
தெரியுமா இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க, பாருங்க இங்க இருக்காருன்றீங்க. எனக்கு முன்னாடி அவர் போயிருப்பார். நான் போவேன்னு நினைக்க கூடாது, எனக்கு முன்னாடி அவர் போவார். ஒரு ஒரு செயலுக்கும் அதுதான் நான் செய்யறன்றது எந்த செயலுமே கிடையாது அப்படின்னு பாக்குறவங்களுக்கு தெரியும்.
இப்போ
இப்ப வீண் பழி சொன்னீங்கல்ல, அது நான் எடுத்துக்கணும், ஏதோ நான் எடுத்துக்கணும்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அதுல இருக்கிற தன்மையை அவர் பிரதிபலிப்பார்.
இந்த ஆலயத்துடைய சதுரடி எவ்வளவு இருக்கு ஐயா?
ம் இது ராகவேந்திர சுவாமிக்கு கருவறைக்கு மட்டும் மடி ஆச்சாரத்தோட பண்றதுக்கு ஆயிரம் சதுரடி பண்ணியிருக்கோம்.
இப்ப நீங்க கட்டுறது ஆஹ் ஆயிரம் சதுரடி
ஆமா, கருங்கல் ஆலயம், கருங்கல்லினால் அவரோட கருவறை மட்டும் மற்றும் இந்த மண்டபம் சேர்த்து ஆயிரம் சதுரடி
ஃபுல்லா கருங்கல். இப்ப மந்திராலயம் இருக்கிறதும் கருங்கல் தானா?
கருங்கல்.
ஆஹ்
கிட்டத்தட்ட அதே மாதிரியான பிருந்தாவனத்தை அவன் அமைச்சிருக்கோம். அவர் கொடுத்த ஆலோசனைப்படி.
ஆஹ்
இவங்க கொடுக்குறாங்க அவங்க கொடுக்குறாங்கலாம் கிடையாது.
உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா ஐயா தான்.
ஆயா ம் அவர் ஆலோசனை கொடுப்பாரு, அதைப்படி இவங்க சொல்லுவோம். இப்போ நீங்க சொல்றீங்கன்னா நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் நான் ஒன்று சொல்லுவேன் இதுதான் அப்படின்னு பிறகு ஹரிசாரம் அதே மாதிரி ஏற்றுப்பார்.
ரூட் எப்படி ஐயா வந்து பெரிய பெரிய பண முதலாளிகளை அறிமுகப்படுத்துவாரா?
ம் இல்லை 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 இல்லை, பணமும் இல்லை. நீங்க ஒரு மூட்டை சிமெண்ட் நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது அவருக்கு போதும்.
ஆ ஆ ஆ
உங்களோட மனசை தான் அவர் பார்க்குறாரு, உங்களோட பணத்தை பார்க்கல.
ம்
நீங்க எத்தனை லட்சம் வச்சிருக்கீங்க பேங்க் அக்கௌண்ட்டுல,
இல்லைங்க ஐயா, நீங்க ஒரு கோயில் கட்டணும்னு தொடங்குறீங்க, அதை தொடங்குறதுக்கு உண்டான ஆட்களே அது இவருக்கு வேண்டப்பட்டவங்கள ரூட் காட்டிக்கிட்டே வர்றாரா?
அதுக்கு வழிமுறை கரெக்டா ம் கரெக்டா காட்டிகிட்டே வரும். கரெக்டா இது மூலம் இப்படிதான் நடக்கணும்னு நெறியோட கொண்டு போறாருன்னு வச்சுங்க.
ஆ
ஆமா, இப்போ இன்னும் ஒரு நாற்பது நாள் இருக்கு. இப்போ விரதத்தில் தான் இருக்கேன் நான் இப்போ.
ஆ விரதம்னா என்னண்ணா?
ஆமா,
காலைல சாப்பிடுவீங்களா?
சராசரி விஷயங்கள் தான் விரதம்ன்றது.
ஆ
குடும்ப சகிதமா இல்லாம, அதே மாதிரி ஆல்ரெடி சைவன் தான் நான். அது ஒரு பெருசா பாடம்னா தெரியாது,
இல்லைண்ணா, அசைவம் ஆரம்பத்துல சாப்பிட்டு இருந்தீங்களா?
சாப்பிட்றது.
இவரு என்னைக்கு இவர் தொட்டீங்களா அன்னைக்கு இருந்து விட்டீங்க?
அதுக்கப்புறம் அதுல இருந்து அதுல இருந்து அது
ஆஹா
ஒரு நெறியோட போகணுன்ற வாழ்க்கை முறை இல்லையா ஆன்மீகத்துல, அதனால பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சூப்பர் சூப்பர்.
அதுல நெறிப்படுத்துறாரு அவர். நான் என்ன நான் நீங்க நினைச்சீங்கன்னா செய்ய முடியல உங்களால?
ஆ ஆ
நான் சொல்றேன் உங்களை, நீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னா செய்வீங்களா? செய்ய முடியாது. அப்போ அவரோட அனுகிரகத்தால
விபத்துல இருந்து எப்ப காப்பாத்திருக்காரா? அது ஒண்ணு சொன்னீங்க, மரம். வேற ஏதாவது
மரம் அது ரொம்ப விசேஷமா பார்க்கக்கூடியது. ஏன்னா எல்லாரும் நேரடியாக க கண்கூடா பார்த்தது. ம்
கைத்த நெருக்கிற அளவுக்கு பிரச்சனை வந்து அதுல இருந்து காப்பாத்திருக்காரா?
காப்பாத்திருக்காரு குடும்பத்துல சொல்ல.
ஆ காப்பாத்திருக்காரு.
ம் ஆமா.
ஆஹ் இப்ப இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு புதுசு ராகவேந்திரா அப்படின்றவரு யாரு என்னன்னு தெரியாது.
ம் புதுசு. ஆமா ஆமா புதுசு புதுசு யாருன்னு தெரியாது. தெரிய தெரியனதுக்காக தான் உருவப்படம் வச்சு வழிபாடு இப்போ இந்த இரண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நடந்தது தான் இப்போ பாலாலயம் பண்ணி வச்சுக்கிறார் ராகவேந்திர சுவாமி.
இப்ப ஐயா சொல்லியிருப்பார்ல உங்களுக்கு, இந்த ஆலயம் இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட போய் சேருன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா?
சேரணும், இப்படித்தான் நிகழணும், இந்த உள்ள பிருந்தாவனம் இப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட சொல்றேன்னா அவரும் எனக்கு சொல்லுவார், அப்படிங்களா, ரைட், இது சரி அப்படின்னு சொல்லும்போது அப்ப அவர் சொல்றாருன்றது அர்த்தம்.
ஆஹ் ஆஹ் கருவறையில் நல்லா ஐயா கொண்டு போய் வைக்கும் போது ஏதாவது அன்னைக்கு ஏதாவது அற்புதம் நடந்தது?
ம் அற்புதம் சொன்னீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்தது.
ஆஹ்
ம் அதுக்கும் ஆதாரம் இருக்கு.
ஆஹ் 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 சொல்லுங்க.
ஆ அதுக்கும் ஆதாரம் இருக்கு.
ஆஹ் ஆஹ்
அது நம்ம தனிப்படை மொழியில பேசுவோம் அதை, இல்லைங்களா?
இல்லைங்க ஐயா, இங்கிருந்து எத்துமே அங்க வைக்கிறதுக்குள்ள என்னாச்சு?
வைக்கிறோம். அன்னைக்கே நடந்த நிகழ்வு, ஒரு பெரிய விபத்து ஒண்ணு செய்து அதுல இருந்து ஒருத்தரை காப்பாத்துறாரு.
ஆஹ்
அதுவும் நம்ம குடும்பம் சார்ந்தவர் தான், நம்ம பிள்ளைய, பெரிய மகனுக்கு ஆச்சு.
ஆஹ் ஆஹ் இருந்தாலும் கை கை விடல.
பெரிய விபத்து, மேலிருந்து கீழே வரணும் எல்லா இடமும் அடி. ஆனா ஒரு ஃப்ராக்சர் கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
ஆஹ்
எல்லா இடமும் சந்திக்கணும் போச்சு. இப்போ வருவோம் பாருங்க, எல்லா இடம் ஒரு மூணு மாசத்துல சரி பண்ணிட்டார்.
ஆஹ்
அன்னைக்கு அதே ரத்த காலத்தோடு வந்து அங்கே உட்கார வச்சு அவரை சேவிச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்தான். இப்போ இப்பதான் பிரதிஷ்டை பண்ண இல்லையா, அன்னைக்கு நாலு மணிக்கு நடக்குது. இதே கேமராமேனா வந்தான் அவன்.
ஆஹ்
அந்த இது எடுத்து வச்சிருக்கான், அதை உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. அன்னைக்கு ஷூட் பண்ணுவான் அவன் தான். அவர் ராகவேந்திர சுவாமி முன்னூத்தி ஐம்பத்தி மூணாவது வருட ஆராதனை விழால முதல் முதல்ல இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவன் ஒரு போட்டோகிராஃபியில் எடிட்டிங் அவன் கேமரா வாங்கிட்டு எடுத்த முதல் ஷூட்டு ராகவேந்திர சுவாமி.
ஆஹ் ம் அன்னைக்கே அடி.
அன்னைக்கு அவனை தட்டி நீ இப்படிதான் போகணும்னு நெறிப்படுத்தினவர் ராகவேந்திர சுவாமி. நீ கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் சொல்லியிருக்கேன்.
என்ன எனக்குள் நடந்திருந்தாலும்
ம். ராகவேந்திர ஐயாவுக்கு பிடித்தது என்னங்க ஐயா? அதாவது தன்னை வருத்தி கொள்வதா, இல்ல நீ வந்து நான் கும்பிட்டாலும் கும்பிடலாலும் நீ நினைச்சா நான் வருவேன்பா அப்படின்னு வர?
அவருக்கு பிடிச்சது வரு நினைச்சா வர்றது, நினைச்சா வர்றது.
ம்.
உன்னோட மனதை அளக்கிறவர் தான் அவர், உன்னோட பணத்தை அளக்கிறவர் கிடையாது இல்லைங்களா?
ஆஹ் ம்.
உன் மனம் எவ்வளவு இருக்கு. இப்ப என்ன வந்து கொண்டு வந்திருக்காருன்னா உன்னோட மனோபலத்தை தான் பாக்குறாரு.
இங்க நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. சில பேரு அவங்களுடைய மனசை மாத்தினாரா?
நிறைய பேர் அதான் போற்று வரலாம் போயிருக்குன்னு மாத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அவங்க ஆமா கண்டிப்பா கொண்டு கொண்டு வந்துட்டார் கொண்டு வந்துட்டார்.
பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சு கடைசியில வந்து அவரையே கும்புற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாரா?
அவரோட பாதத்துல வந்து வணங்கி அதுக்கும் உதாரண எவிடன்ஸ் வச்சிருக்கோம். இது எழுந்து தூக்கி கும்பிட்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டார்.
ஆ
எழுந்து போச்சு. இது சொன்னவங்களோட செயல் என்ன முடியும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்க.
ஆ ஆ
பெயர் சொல்ல விரும்பல.
ஆ சரி,
அவரே வந்து இந்த வாசப்படியில் நின்று கையெடுத்து இந்த கையை தூக்கி கும்பிடக்கூடிய அளவுல கொண்டு வந்துட்டாருன்னா நம்மால் நடக்கிறது இல்லை.
அற்புதம் தான், அற்புதம்.
அற்புதம் அற்புதம் ஒண்ணு ஒண்ணு அற்புதம் தான்.
இப்ப இவ்வளவு இடம் வச்சிருக்கீங்க பின்னாடி, இங்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
ராகவேந்திர சுவாமி ஆலயத்தினோட நம்ம டெவலப் பண்ணும்போது அது பயன்படுத்தும். அங்கே கிணறு வச்சிருக்கு.
ஆஹ் தண்ணி போர் போடும்போது ஏதாவது அற்புதம் நடந்ததா?
அதுல முன்னாடியே பண்ணது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே பண்ணது.
வந்தீங்க.
ஆமாம், இங்கே தான் வந்துருக்கு ஜலம் போடுறது. கோயில் உள்ளே இருக்கு ஜலம் போடுறது.
ஆஹ்
இது இப்போ எக்ஸ்ட்ராவா ஒரு கிணறு எடுத்திருக்கோம்.
இப்ப நீங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து உள்ள
ஆமாம், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. சரி, அதை ஒட்டி அன்னதான மண்டபம், அன்னதான மண்டபமா அதை பயன்.
அது வந்து அன்னதானம். ம். அன்னதானம் ரொம்ப பிடிக்குமா ஐயாவுக்கு?
அன்னதானம் முக்கியம் எல்லாருக்குமே, அதானே ஜீவனை வளர்க்குறது.
ஆ. ம்.
ம் அதனால புண்ணிய பலன் பிடிக்குமான்றது இல்லை, ஒரு மடத்துல அது அன்னதானன்றது சிறப்பு. இந்த மடன்றதை எல்லா ஆலயத்திலையுமே சொல்லுவார்.
ராகவேந்திரா பக்தர்கள் யாராவது பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க இந்த கோயிலுக்காக ஏதாவது பண்ணணும்னா பண்ணலாமா?
ஆ சந்தோஷம். ம் ம் இன்னும் ஒரு நாற்பது நாள்ல தை மாத இறுதியில அதுக்குண்டான பத்திரிகையை நாங்கள் அனுப்புவோம்.
ம். ம்.
கும்பாபிஷேகம் நடைபெற சிறப்பாக நடைபெற உள்ளது.
ம்.
மேலும் ராகவேந்திர சுவாமியோட மடி ஆச்சாரத்தோட
ஆ.
அந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
ஆ ஆ.
அதில் அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
தங்களோட பங்கினை ராகவேந்திர சுவாமிக்கு தங்களுடைய பங்கினை செலுத்தி குருவருள் பெற வேண்டுகிறோம்.
ம். ராகவேந்திரா கோயிலு ஐயா வந்து ஆஹ் ஆரம்ப காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்து கோயில் முடியிற ஒரு நிலைமையில இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கு.
பத்து சதவீத ப பணி இருக்கு. பிளஸ் கும்பாபிஷேக பணியும் அப்படியே சேர்ந்து நடைபெற உள்ளது.
ஆஹ் நடைபெற உள்ளது.
அதுக்கு ஆமாம், அதுக்குண்டான இன்விடேஷனும் நாங்கள் அழைச்சிடுறோம். அதுக்குண்டான ஸ்பான்சர் பண்றவங்க தங்களோட முழு மனதோட நேரடிய தொடர்பு, பக்தருக்கும் அவங்களுக்கும் நேரடி தொடர்பு, என்ன விரும்புறாங்களோ அதை செய்யலாம்.
ஆஹ்
வந்து போடுற ஆலயத்தினோட ம்
ஐயா, இப்ப அம்மன் கோயில், முருகர் கோயில், விநாயகர் கோயில் மாதிரி ஆஹ் இது கும்பாபிஷேகம் நடக்குமா? இதுக்கு வேற மாதிரியா?
வேற மாதிரி மடி ஆச்சாரத்தோட நடக்கும்னு சொல்லுவாங்க. இது குருமார்கள், அதில் ஸ்ரீ மத்வ
ஆஹ் ஆஹ்
மதத்தினுடைய
கோயிலுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி சன்னிதானம்.
ம்
பிருந்தாவன பிரதிஷ்டை ஆன பிறகு, இப்போ பிருந்தாவனம் உள்ள வச்சிருக்கேன் இல்லையா, அது ஆன பிறகு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி சன்னிதானம் அப்படின்னு வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ இப்ப திருக்கழி இப்ப திருக்கழுக்குன்றம் சரௌண்டிங்ல இந்த மாதிரி கோயிலே கிடையாதா?
இப்போ அதுல பத்திரிகையில வந்துடும்.
ராகவேந்திரா கோயில்
ராகவேந்திர ஆலயம்னு இருக்கும், அது இங்க கிடையாது.
இங்கிருந்து ஒரு ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ள.
செங்கல்பட்டுல இருக்கான், செங்கல்பட்டுல ஆஹ் இல்ல செங்கல்பட்டுல இருக்கும், சட்ராஸ்ல இருக்கும்.
ஆ ஆ
ஆஹ் இதனோட வழிபாட்டு முறைகள் வேறு. இதற்கு மேல ஆமா தனி தனி சக்தி.
ஓ, இது வந்து தனி சக்தி.
நீங்க கேட்டு வந்து சொன்னீங்களே கண்ணீர் விட்டுனா, கண்ணீர் விடாம கேட்டாலும் உங்களோட கர்ம வினைப்படி உங்களை ஒரு பக்தன் எப்படி கொண்டு போகணுன்றது ராகவேந்திர சுவாமிக்கு தெரியும்.
ஆ ஐயா இங்க வர வச்சிருவாரு எப்படியாவது.
அவரை வச்சிருவாங்க.
வந்துட்டு போனா கர்மா வந்து முடிவுக்கு வரும்.
எதுவா இருந்தாலும் உங்களோட கர்ம வினைப்படி தான் உங்களுடைய
ஆஹ் கர்ம வினைப்படிதான் எல்லாமே நடக்கும்.
படிதான் பலன் பலாபலன் கிடைக்கும். அதற்கு ராகவேந்திர சுவாமி பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும்.
ஆஹ் சிறப்பு.
நீங்க வந்துருங்க. அது அனுபவமா அனுபவபூர்வமா அனுபவிச்சிருக்காங்க ஒருத்தர்.
ஆஹ்
இந்த பதினாலு வருட பக்தி சேவையில சொல்றேன். ஒரு வழிபாடு நடந்தது இல்லையா, சிறப்பா நடந்துடும்.
ஆஹ் ஆஹ் உம்
அதுக்கு ஒன்றும் ஆதாரம் வச்சிருக்காங்க. அப்போது
சம்பந்தமே இல்லாம ரோட்ல போன ஒரு ஆள் வந்து நான் இத பண்றேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது அற்புதம் நடந்ததா?
வந்து செய்யறேன்னு சொல்லி வந்து செய்யறேன்லாம் சொல்லல, அது மாதிரிலாம் இதை செய்யறேன்னு சொல்லி அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
முகமே தெரியாது ஐயா அவரு,
அவங்களால
முகமே தெரியாது. ஏதோ கட்டிங்க நீங்க கோயிலு.
அவங்களால இயன்றது செஞ்சிருக்காங்க. நான் இதை வாங்கி கொடுக்குறேன், சிமெண்ட் வாங்கி தரேன்.
ஆஹ் ஐயா பொறுத்தவரையில கையை ஏந்தனமா இல்ல கை கொடுக்கணும்?
ராகவேந்திர சுவாமிக்காக கையாந்தலாம், மற்றவருக்காக கையாந்த மாட்டோம்.
ம் ஆஹ் கேட்க கேட்க சொல்லி சொல்றாரு ஐயா.
இப்போ கேட்க
இப்ப ஒருத்தர் உதவி போ.
உங்க உங்களை பார்க்கும்போது நீங்க உங்களை வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லுவார். நான் என்ன சொன்னேன், நான் போகிறதுக்கு முன்னாடியே அவர் போயிட்டு இருக்காரு அப்படின் போது இப்போ அவங்க வீட்டுக்கு வரேன், உங்களை பார்க்கும்போது இவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிடுவார்.
ஆஹ் ஆஹ் ம் சொல்றாரு.
உள்ளுக்குள்ளேயே எப்படி அந்த உணர்வு, அந்த உணர்வு புரியுதுல?
இல்ல குடுக்குற இல்லையா, குடுக்குற வீட்டுக்கு தானே அனுப்புவாரு அப்பா.
ஆஹ் இயலுமா இயலாதான்றது தெரியும் இல்லைங்களா?
ஆஹ் ம்
புரியுதுல? நீங்க கொடுக்குற ஒரு ரூபாய் கூட அது பலம், புரிஞ்சுங்க. நாம அங்க போய் கோடீஸ்வரன் கிட்ட போ போக சொல்ல வரலாம்.
ஐயா ஒரு ஆளுகிட்ட போய் உட்காருங்க ஐயா, நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க.
சந்தோஷம். ஆ ரைட்டு,
சம்பந்தமே இல்லாம ஒரு ஆள் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா அந்த மாதிரி வந்ததுதான் நடந்ததா இதுல?
சந்தோஷமா எடுத்துக்கிட்டோம், சந்தோஷமா எடுத்துக்கிட்டோம். நடந்து நடந்து நடந்தது நடந்துருக்கு.
ஆஹ்
இப்போ நேற்று கேட்டிருந்தேன், ஒரு நண்பர் ஃபோன் பண்ணாரு, ராகவேந்திர சுவாமிகிட்ட பஞ்சலோக சிலையை எடுத்து வைக்க போறோம்பா, அதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு, அம்மா உள்ள என்ன சிலை செய்யணுமான்னு கேட்கறாங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி சிலையை வைக்கிற பீடமே செய்யறோம், முடிஞ்சா சிலை சொல்லு அப்படின்னு. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் பில்லு அனுப்பிச்சிருக்காருப்பா, அவங்களா என்ன இயன்றதோ அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க பில்லு அனுப்புங்க, நான் அதே அனுப்பிச்சிடுறேன்னு சொன்னாங்க அம்மா.
ஆ சூப்பர்.
புரிஞ்சுங்களா? இது மாதிரி ஒரு ஒரு நான் இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் செய்கிற வேலைக்கும் ராகவேந்திர சுவாமிக்கும் தொடர்பே இருக்காது.
ஆ
நீங்க நேற்று வந்தீங்களே கம்பெனியில பாத்தீங்கன்னா, பார்த்தேன்.
ஆமா ஆ ஆ
என்ன சம்மந்தம் இருக்கலாம்? இங்க செஞ்சுக்கிற வேலைக்கும் நான் செஞ்சுக்கிற வேலைக்கும் என்ன சம்ம தொடர்பு இருக்கலாம்?
ஐயா வந்து லேத்து பற்ற வச்சிருக்காரு. அதனால டர்னர் அது டர்னரா வச்சிருக்காரு.
ஆ டர்னரா இருந்திருக்கு.
அவருக்கும் கோயில் கட்டுவதற்கும் ஒரு இறைவன் ஒரு பாக்கியத்தை கொடுக்குறாரு பாத்தீங்களா?
எந்த கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு.
ஒரு இடத்த இந்த இடத்துல காமிச்சு, இந்த திசையில காமிச்சு இங்க ஒரு கோயில் கட்டு அப்படின்னு முதல் முறை போகும்போதே மந்திராலயத்துல ஐயா வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ஆனா உண்மையிலே
மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம் அது. அதை கொடுத்தது. இப்போ ஒரு திருமணம் நடத்துறோம், நம்ம வீட்டு சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க.
ஆமா ஆ
அப்போ என்ன பண்ணுவீங்க? வீடெல்லாம் சரி பண்ணி நல்லா வச்சிருக்கணும், அவங்க வராங்களே அப்படின்னு ஒரு சீர் செய்வீங்க நம்ம வீட்டை இருக்கிற வீட்டை.
ஆ ஆ ஆமா ஆ ம்
அப்போ மந்திராலயத்திலிருந்து ஒரு ராகவேந்திர சுவாமி வராருன்னா அவருக்கு எப்படி நம்ம ஒரு ஆலயம் அமைத்து தரணும்? நீங்க சொல்லுங்க.
கரெக்டு.
அதன்படி விளைந்ததுதான் ராகவேந்திர. காசு பணத்துக்காக விளைந்தது இது இல்லை.
ஐயா இப்ப இங்க இந்த கருங்கல்ல செஞ்சது எல்லாமே இங்க பண்ணவா இல்ல?
இங்கே பண்ணது, இங்கே நாமக்கல்ல இருந்து வர வச்சு இங்கேயே பண்ண. அதுக்குண்டான வீடியோலாம் தரணும்
இல்லையே, இப்ப ஒரு கருங்கல்ல இதில் தான் பண்ணணும்ன்றத முடிவு பண்ணீங்களா?
பண்ணணும். ஆமா, கருங்க முடிவு பண்ண ஃபர்ஸ்ட் ஆதாரப்படம் போடும்போது கருங்கல்ல தான் சுத வேலை பண்றேன், எவ்வளவு சுலபமா முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அது அந்த கருங்கல்ல தான் ஆலயம் மட்டும் எழுப்பணும்னு சொல்லி எழுப்பினது தான். அவர் கருவறை மட்டும் கஷ்டம்.
இதுதான் ரொம்ப கஷ்டமா?
பலாப்பழம் ஜாஸ்தி, பலாப்பழம்.
இப்ப மந்திராலயத்துல கருங்கல்ல தான் வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் அவர் கருங்கல்ல பிருந்தாவனம் வச்சிருப்பாங்க, கருவறை வச்சிருக்க மாட்டாங்க.
ஆஹ் இப்ப நீங்க கருவறையே வந்து
தூண் கருவறையே வச்சிருக்கோம்,
கருங்கல்ல
கருங்கல்ல வச்சிருக்கோம். அவர் வைக்கணுன்றது அந்த முடிவோட அதுல இருந்து மாற்றம் எதுவும் எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இருக்காது.
இல்ல, இந்த சரௌண்டிங்ல எங்கேயுமே கருங்கல்ல கிடையாதா? ஆஹ் இதுக்கு நாலு கால பூஜை அஞ்சு கால பூஜைன்றாங்களே அந்த மாதிரி
அது கொஞ்சம் கூடுதல் கூடுதல். அது இப்போ இதுக்கு அப்புறம் மந்திரா கும்பாபிஷேகத்துக்கு பிறகு நடைபெற வேண்டிய வேலைகள் அது.
இல்லையே இருக்கான்னா எத்தனை வேலை உண்டு?
அது ராகவேந்திர ரெண்டு கால பூஜை பண்ணுவாங்க,
ரெண்டு காலம், காலையில சாயங்காலம்.
ரெண்டு கால பூஜை சீரா நடைபெறும். அது யாரு வரணும்னு அவர் தான் நியமிப்பார். அதான் முதலே சொல்லிட்டேன் நான், நான் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும். ஆனா அவர் நிகழ்த்துறாரு, அதை நம்ம பார்த்துக்கணும், அந்த பாதையில பயணம் செய்யணும்.
அந்த ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்க, இந்த ட்ரஸ்ட்ல இப்ப என்ன தொகை தான் இது?
ஆமா, பதினஞ்சாயிரம் இருக்கும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆனா செலவு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இருக்குமா?
ஆஹ் அதிகமா பத்து லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்கு இப்போதைக்கு செலவு இருக்கும்.
அதிகமாவே இருக்கும். சூப்பர்.
ஆமா,
ஐயா வந்து ராகவேந்திரா கோயில் திருக்கழுக்குன்றம், இந்த ஊரோட பேர் என்ன ஐயா?
வடக்குப்பட்டு
வடக்குப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமத்துல ரோட்டுக்கு பக்கத்துலயே வந்து கிழக்க பார்த்த மாதிரி ஐயா அமைஞ்சிருக்காரு. இது நம்ம சொல்லி வர்றது இல்ல, ஐயா சொல்லி அந்த உத்தரவான நடக்கிறது தான். அதனால இவர் மூலம் இவருக்கு நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கு.
நடக்குது. இதனை இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், அந்த திருவள்ளுவர் வாக்குப்படி.
சிறப்புங்க ஐயா.
அதை நம்ம செம்மையா செய்யணுமேங்கிறது.
ஐயா ராகவேந்திரா மந்திரம் ஒண்ணு சொல்லுங்களேன் ஐயா.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. குரு குருராஜர் திருவடி சரணம்.
அவ்வளவுதான்.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயஷ பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனவே.
ராகவேந்திராவை புடிச்சோம்னா சோதிப்பாரா இல்ல சாதிப்பாரா?
ம் ம் நீங்க பிடிக்கிற புடியை பொறுத்து, நீங்க எப்படி பிடிக்கிறீங்க அதை பொறுத்து
ம் ம் இல்ல, குருமார்கள் பொறுத்த வரையில நம்ம பக்குவம் ஆக்கினதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையுமே கொடுப்பாருன்றாங்க.
கொடுப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பாக.
இந்த பக்குவம் வரும் வரை அவன் நம்மளை விட்டு போறானா இல்லையான்னு பாப்பாரா?
அதுதான் பதினான்கு வருட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருட இறை குரு சேவை.
ஆஹ்
அதுலயே சோதிச்சிட்டாரு இல்லையா?
பதினாலு வருஷமா நீங்க இவர் ஐயா ஃபாலோ பண்றீங்க.
பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நடந்த அதான் சொன்ன பக்தி சேவை, ஒரு பக்தியா செஞ்ச சேவை.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இதுக்கு மேல நடக்கிறது வந்து ஆச்சாரமா நடக்கணும்னு சொல்லி தான் அவருக்கு அந்த திருநிலையமா
ஐயா, இப்ப வீடு கொடுத்தனும் போனோம்னா ஒரு வீடு கட்டுறாங்கன்னா இதுவெல்லாம் பண்ணுவாங்க, கணபதி ஹோமம்லாம் போட்டு ஆரம்பிப்பாங்க, பூமி பூஜை போடுவாங்க.
ஆமாம் ஆமா ஆமாம்
கோயிலுங்களுக்கு அந்த மாதிரி உண்டா?
உண்டு உண்டு. அதுமாதிரி பூமி பூஜை போட்டு தான் நடப்பட்டது. அதே மாதிரி வாசகால் வைக்கும்போது நண்பர் ரகுநாதன் ராமா அவங்க குடும்பம் வந்திருந்தாங்க.
ம் ஆ
அவங்களோட குடும்பம் தான் பிருந்தாவன பிரதிஷ்டைக்கு உண்டான மொத்த ஆத்மார்த்தமா செஞ்சிருக்காங்க.
ஆ இதுலயும் எவ்வளவு எவ்வளவு ஜா ஜீவராசிகள் வாழ்ந்திருக்கலாம் இந்த பூமியில.
கண்டிப்பா கண்டிப்பா அதை சோதிச்சு தானே இந்த இடத்த செலக்ட் பண்ணியிருப்பாரு அவர் இல்லையா?
நீங்க ஆஹ்
இந்த இடம் வேணும்னு சொன்னதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆஹ்
இல்லைன்னா இது சும்மா பறந்து கிடக்காது இல்லை. காரணம் நமக்கு தெரியாமலே பறந்து கிடக்கு பாருங்க.
இப்ப நீங்க திடீர்னு கோயில் கதவை திறக்கும் போது உள்ள என்ட்ரி ஆகும்போது பாம்பு இருந்திருக்கா?
அதெல்லாம் இங்கே வந்துன்னு போயிட்டு இருக்கும். உள்ள இருந்தது
நீங்க எத்தனை முறை பார்த்திருக்கீங்க?
தினமும் வரும், தினமும் வரும்.
ஆஹ்
பாம்பு இருக்கு.
இருக்கு மனை பாம்புன்னு.
நம்ம நம்ம
சரி, யாராவது ராகவேந்திரா சம்பந்தப்பட்ட மக்கள் அவர் மூலம் ஏதாவது உதவிகள் நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணலாம்.
கட்டுமான கட்டுமான பணி மற்றும் கும்பாபிஷேக செலவுகள் தனித்தனியாக ஏற்றுக்கொள்ளலாம்.
கட்டுமான பணி, கும்பாபிஷேக செலவுகள் ஆஹ் எல்லாத்தையுமே வந்து நீங்க உங்களால முடிந்தது ஒரு எவ்வளவு தான தர்மங்கள் பண்ணலாங்க?
மற்றும் செலவுகள் பங்கு பெறலாம். எவ்வளவு அவங்களோட ஈடுபாடு தான்
தானமா தர்மமா? ஒரு ஒண்ணு ஒரு போய் ஒரு பொருளுதவி கொடுக்கறது தானமா தர்மமா?
தானம். நீ கையில வச்சிருந்து காசா எடுத்து கொடுக்குறீங்கன்னா அது தானம்.
ம்
நீ ஒருத்தர் போய் உதவி செய்யணும், அவர் உடம்பு முடியல, அவர் ஆசிரம ஹாஸ்பிட்டலுக்கு சேர்க்குறீங்க, அது தர்மம் தர்மம்.
அது தர்மம்.
நீ பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, நீங்க நல்லா இருப்பான்னு சொல்றீங்க, அது தர்மம்.
ம் ம்
அவங்களுக்கு உடம்பு முடியல உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறீங்க, அது தர்மம். அவங்க எதுவுமே தேவையில்லை இல்லையா?
ம்
இந்த இப்போ சரீரம் மட்டும் போதும் தர்மம் செய்யறதுக்கு. தானம் செய்யறதுக்கு தான் பொருள் தேவை.
தான சூப்பர். தான தர்மம்
நம்ம ரெண்டுமே செய்யலாம். வரவங்க அன்பர்களே, இந்த இறை சேவையில் அன்னைக்கு கும்பாபிஷேகம் அன்னைக்கு நானே வந்து இது எல்லாமே ஈடுபட்டு செய்யறேன்னு செய்யறவங்களாம் வரவேற்கப்படுகிறார்கள்.
ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அந்த லிஸ்ட் நான் இப்ப படிக்கிறேன், என்னென்ன இவர்களுக்கு தேவைன்னு.
ம்
இதுல எது உங்களால பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் பண்ணலாம்.
பங்கு பெறலாம், பங்கு பெறலாம்.
ஐயா என்ன சொல்றாருன்னா, ஆஹ் குரு பிருந்தாவன் புகைப்படம், அழைப்பிதழ், அப்புறம் வந்து போஸ்டர், பிரசாத பை, லட்டு, ஆலய பெயர் பலகை, பத்து கிலோ அலுமினிய பாத்திரம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுப்பு, காக்கி பட்டு, காவி வேட்டி மற்றும் துண்டு, முந்திரி, பாதாம், திராட்சை, பேரிச்சம்பழம், ஆஹ் அது அதுக்கப்புறம் வந்து கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, நெய், கல்வெட்டு, சுவாமி வைக்க தேக்கு மர டேபிள், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆஹ் வெஸ்ட் மாம்பலத்திலிருந்து சென்னையிலிருந்து இந்த ஊருக்கு வரக்கூடிய திருக்கழுக்குன்றம் வருவதற்குண்டான பஸ்ஸு போக்குவரத்து, இது யாராவது உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த லிஸ்ட்ல இருக்கிறதுல ஏதாவது ஒன்றுத்துக்கு உதவி பண்ணுங்க. கைங்கரியம் பண்ண பண்ண உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாரிசுகளும் நன்றாக வாழ்வார்கள். அதனால ஐயா ஆஹ் பண்ணக்கூடிய இந்த சேவையில நம்மளால முடிஞ்சதை நம்ம சின்ன விஷயங்கள் கை கோர்த்து செய்யலாம். சென்னையிலேருந்து வந்து இந்த வீடியோ எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்துறோம். யார் உதவி பண்ணன்ற எண்ணம் ராகவேந்திர ஐயா மூலம் நடக்குதோ அவங்களுக்கு வரும்.
அந்த ஆளை தொடர்பு கொள்ளலாம், அந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம்.
அவ்வளவுதான்.
கீழே வீட்டில்.